ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ரிஷபம் அப்படின்னா அவங்களுடைய குணம் என்ன தெரியுங்களா? தனித்துவமான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. எதையோ எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் படைச்சவங்க. அதாவது ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கால புருஷனுடைய உருவமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேச ராசி கபாலம் அப்படிங்கிற மாதிரி ரிஷப ராசி முகமாகும். சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியான சுக்கிரன் இவங்களுடைய ராசிக்கு அதிபதியாக வர்றதுனால முக அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நல்ல வசீகர தோற்றத்தை கொண்டவங்க. புத்தக வாசிப்புனா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி இவங்க எதிர்த்து போராடுறதுல கடினமானவங்க. இவங்களை யாராவது எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் தோத்து போவாங்க. இவங்க வந்து எப்பவுமே சவாலாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் இயல்புலேயே பார்த்தோன்னா ரொம்ப சாதுவாக தெரிவாங்க. அட எல்லாத்துக்கும் மேலே ரிஷபம் அப்படிங்கிறவங்க உதாரண புருஷர்களாக திகழக்கூடியவங்க. செயல்பாடுகளுக்கு வந்து மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக இருக்கும். பொது காரியங்களில் இவங்க வந்து ஈடுபாடு அதிகமாக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு பொது விஷயத்துலையுமே நாலு பேர் மாதிரி நானும் வந்தேன் நானும் போனேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்க மாட்டாங்க. எல்லா வேலையுமே முன்னின்று செய்யக்கூடியவங்க. இவ பொ இவங்க பொது விஷயங்களுக்கு இவ்வளவு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா வீட்டு விஷயத்துக்கு, சொந்த பந்தங்களுக்கு, நல்லது கெட்டதுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? எல்லோருக்கும் ஓடி போய் சேவை செய்வாங்க. எல்லோருடைய அசிங்கத்துக்கும் அவங்க அவமானத்துக்கும் இவங்க தான் தலை குனிஞ்சு நிற்பாங்க. தகுதியே இல்லாதவங்களா அவங்கள போட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க அவங்க வயசுக்கும் அவங்களுடைய உறவுக்கும் மரியாதை கொடுத்து மண்ணை பார்த்து தலை குனிஞ்சு நிற்பீங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? எல்லாருக்கும் நல்லது கெட்டதுன்னா ரிஷபராசிக்காரங்களை தான் கூப்பிடுவாங்க. ஆனால் ரிஷபம் இத்தனை வேலையும் இழுத்து போட்டு செஞ்சாலும் நல்லது கெட்டதை பார்த்தாலும் கடைசியில் பேர் என்ன தெரியுமா? அவன்லாம் ஒரு ஆள், அவன்லாம் ஒரு என்ன ஒரு ஆள் அப்படின்னு துச்சமாக தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க. ஆனால் அதை எப்போவுமே பொருட்படுத்தாமல் ரிஷபம் தன்னோட கடமையை கண்ணும் கருத்துமாக செஞ்சு முடிப்பீங்க. சொல்லப்போனால் தன்னோட உணர்வுகளையுமே மற்றவங்களுக்கு மறந்து மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறதுனாலேயே ரிஷபம் இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு படி கூட முன்னேற்றம் அடையலைங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே தைரியமாக செய்வீங்க.
இத்தனை கஷ்டங்களையும் படுறதுனாலேயே ரிஷபம் இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட
வாழ்க்கையில் ஒரு படி முன்னேறினதே கிடையாது. எப்போவுமே கீழே தான் இருக்கீங்க. ஒரு படி கூட முன்னேற முடியல. இது இல்லைன்னு ரிஷபராசிக்காரங்க மறுக்க முடியுமா? இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட உயரமான சிந்தனைகள் கொண்ட ரிஷபத்திற்கு என்ன நடக்க போகுது? சுழற்சி சுழற்சி அடிக்க போகும் குரு சுக்கிர பெயர்ச்சி இது வந்து கட்டாயம் நடந்தே தீருங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சுக்கிரனோட பெயர்ச்சியானது உங்களுக்கு ஆரம்பமாயிருச்சுங்க. அதனால சுக்கிரன் வந்தாலே போதும். சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா அள்ளி கொடுக்க போகிறவர். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தவிர்க்காமல் பாருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சினா என்ன பலன்? உங்கள் ராசியிலிருந்து சுக்கிர பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. அதாவது மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அது உங்கள் ராசிக்கு ரெண்டாவது வீடு, குடும்ப வீடு, தன வீடு, வாக்குஸ்தானம். அங்கே ஏற்கனவே குரு பகவான் அமர்ந்திருக்காருங்க. அப்போது குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது எது வரைக்கும் அப்படின்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய பாதி நாட்கள், இந்த வருஷத்தோட பாதி நாட்கள். அதே சமயத்தில் ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடியவனும் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து அமர போகிறாருங்க. யாரோட சேர போகிறாரு? குருவோட. குருங்கிறது யாருங்க? உங்கள் ராசிக்கு எட்டுக்குரியவன், அஷ்டமாதிபதி. அதே சமயத்தில் பதினொன்றுக்குரியவர், லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே குரு பகவான். அப்போ என்ன அர்த்தம்? ரெண்டாம் இடத்துல சேர்றாங்க. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தான் குடும்ப வாக்குஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடம். அப்போது தனஸ்தானத்தோட அதிபதியே இருக்கக்கூடிய அந்த தனம் அப்படிங்கிற இடத்துல தனக்காரகன் உட்காந்துருக்க, அப்போ சுக்கிரன் ரெண்டு பொருளாதார கிரகங்கள், பணத்தை கொடுக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களும் தனஸ்தானத்தில் இருக்கும்போது தனத்தை அள்ளி கொடுப்பாங்க. பொருளாதார மேன்மை இருக்குதுங்க. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அதில் வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, எதில் நீங்கள் அதிகமாக ஈடுபடுத்தி இருக்கீங்களோ அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சுக்கிர பயிற்சியால் லாபம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா குரு சுக்கிரனோட இணைவு, இந்த ரெண்டு பொருளாதார கிரகங்கள் தனஸ்தானத்தில் இணையற்றது. இது ஒரு அற்புதமான இணைவுங்க. யாருக்கு? இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்க போகுது. ஆனால் அதே சமயத்தில் அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது கையாளுற விதத்தில் கவனமாக இருக்கணுங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஏன்னா இந்த சுக்கிர பயிற்சிங்கிறது இந்த ரிஷபராசிக்கு ஆறுக்குரியவனாக இருக்காருங்க. குரு அப்படிங்கிறது எட்டுக்குரியவனாக இருக்காரு. அப்போது ஆறு எட்டு சேருது. அப்போ ஒரு வழியாக வேதனை கொடுக்குதுன்னு அர்த்தமா? அப்போ பணத்தை கையாளுற விஷயத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே சமயத்தில் குடும்பம் அமைச்சு கொடுக்கும். அப்போ குடும்ப உறுப்பினர் இணையக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது இருக்குங்க. களத்திர கிரகம் அப்படின்னு சொல்லனா சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் குரு ரெண்டாம் இடத்துல அமரும்போது குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைந்து கொள்ளக்கூடிய, அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே கைக்கு கொ கை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க. ஆனால் அதே சமயத்தில் ஏற்கனவே திருமணமான கணவன் மனைவி அல்லது மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணும். ஏன்னா குரு அப்படிங்கிறது ஒரு அணிங்க. அவர் யாருன்னு சொல்லணும்னா தேவகுரு அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிரன் அப்படிங்கிறது ஒரு அணியாக செயல்படுவார். அவர் யாருங்க? அசுரகுரு. ஸோ ரெண்டுமே ஆப்போசிட்டாக, ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டாக இருக்காங்க. இவர் கிழக்க போகிறாருன்னா அவங்க மேற்க போவாங்க. இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குதுங்க. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகமாக இருக்குங்க. சொத்து வாங்கலாம், அதில் எந்த ஒரு தடையுமே இருக்காது. இருக்கிற வீட்டை மாற்றுறது, இல்லை வீட்டை வந்து ஆல்ட்ரு பண்ணுறது, வீட்டை அழகு செய்கிறது, இது எல்லாமே சிறப்புங்க. ஏற்கனவே இந்த சுக்கிரன் ரிஷபராசி அன்பர்களை, கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதாரத்தில் வந்து சிறந்து விளங்கும். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு கலைத்துறையில் வந்து தேடி வரக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உருவாகுங்க. அப்போ கலைத்துறைக்கு என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாகும். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். திடீர் பணவரவு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் திடீர் பணமழை கொட்டக்கூடிய அமைப்புங்க. பொருளாதார பிரச்சனையில் நீங்கள் எந்த தொழிலில் எந்த வியாபாரத்தில் இருக்கீங்களோ அதில் பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய பிளான்னால் எல்லாமே சூப்பராக நடக்குங்க. அதே சமயத்தில் குரு சுக்கிரன் இணைவு பெறும்போது கொஞ்சம் ஹெல்த் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். எந்த ஏன்னா ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாருங்க, எட்டாம் அதிபதியாக குரு வர்றாரு. அப்போ வயிறு சம்மந்தப்பட்ட ஒரு சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் சார்ந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்கணுங்க. ஆறாம் இடம் அப்படிங்கிறது உணவு குறிக்கும். உணவு சார்ந்த விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த குரு சுக்கிரன் இணைவார் அப்படின்னா ஒரு சிலருக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இல்லை ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் அதை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? இந்த குரு சுக்கிரன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதையும் செய்வாங்க, கெட்டதையும் செய்வாங்க. அப்போது ராகுவோட நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது பிரம்மாண்டமான ஒரு தன்மையை உங்களுக்கு உருவாகும். அப்போ தான் உங்களுக்கு வீடு கட்டணும், பெருசாக வீடு கட்டணும். பிரம்மாண்டம்னா ராகுங்க, பிரம்மாண்டம்னா வீடு கட்டணும்னா இது வந்து சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? அப்போ தான் இந்த பீரியடில் சுக்கிரன் ராகு கனெக்ட் ஆகும்போது உங்களுக்கு சினிமா துறை வாய்ப்புகள் வர்றதுக்கான தன்மைகள், புதிய ஒப்பந்தங்கள் வர்றதுக்கான தன்மைகள், இது எல்லாமே வந்துட்டு சந்தர்ப்பமாக கிடைக்கும். அதாவது நீங்கள் வெளி உலகத்திற்கு நீங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் இருக்கும். நல்ல தெய்வ வழிபாடு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேங்க. குரு சுக்கிரன் இணைவு, இதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஸ்ரீரங்கத்துக்கு போய் ஒரு தடவை போயிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குரு அப்படிங்கிறது யாருங்க? தட்சிணாமூர்த்தி. ஒரு நல்ல வழிபாடு எடுத்துக்கோங்க. குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்டை கடலையை வந்து நெய்வேத்தியமாக படைச்சு அவருக்கு அர்ச்சனை செஞ்சு அபிஷேகம் செஞ்சீங்க அப்படின்னா எல்லா விதத்துலேயும் மேன்மை. ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறது குருக்கு உகந்தது. அதனால் மஞ்சள் வஸ்திரம் சாப்பிட்டு சொல்கிறேங்க. ஓகேங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா செல்வம் சேரும்.
மனசில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. சந்திராஷ்டமம் நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலும் பொறுப்போடு செய்யுங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போதும் வார்த்தைகளை விடும்போதும் கொஞ்சம் கவனம் தேவை. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு ஏதாவது பேசி விட்ருவோம், ஆனால் அது கண்டிப்பாக தப்பான விஷயத்தில் முடிஞ்சிடும். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்க போகுதுங்க. ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமாக இருப்பீங்க, வளமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேங்க. ரிஷபராசிக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப முக்கியங்க. அது ஏன்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. பொதுவாக நம்மளுடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்ன தெரியுங்களா? நம்ம தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமாக இருக்க வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும். யார்கிட்டையும் கையேந்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கையை மட்டும் வேண்டவே வேண்டாண்டா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும், வேண்டான்னு சொல்லலை, ஆனாலும் கொஞ்சமாச்சும் என்ன ஏதாவது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்ல. இந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்து அடி மேலே அடியாக போட்டுக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாதம்தான் எப்படி இருக்குமோன்னு தெரியல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளை வச்சு செஞ்சுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையாவது நல்ல காலம் பிறக்கும்னு நினச்சோம். நம்மளும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, இந்த எட்டாவது மாதமே வந்துருச்சு. இன்னைக்கு வரைக்குமே வாழ்க்கையில் பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம், முதல்ல வந்து மெதுவாக எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்தோன்னா கடகடன் எழுதியிருப்போம். ஸோ அந்த கடைசி நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்கள் கொடுத்துருக்குங்க. அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில் தான் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அது என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரிங்க, காலபுருஷ சக்கரத்தில் சொல்லக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் ஒரு சில மாற்றங்களை வந்து கொடுக்க போகுதுங்க. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமாக வேலை எப்படி இருக்குமோ, நல்ல தொழில் இருக்குமா, வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி இந்த மாத மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய மாற்றமும் இருக்குது. அதற்கு காரணமாக எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பெருத்த போராட்டம் எல்லாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு போராட்டமாக இருக்க போகுதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. கால புருஷ சக்கரத்தில் ரெண்டாவது ராசியாகவும் காளைய ராசியோட சின்னமாகவும் வச்சிருக்கக்கூடிய, அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களே, சுக்கிர பகவான் ஒருத்தருக்கு நல்லா இருந்துட்டா போதும், அவன் வாழ்க்கை எப்படி இருக்கு தெரியுங்களா? இந்த இருபத்தி மூணாம் புலிகேசின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ராஜாதி ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட அப்படின்னு அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே போகலாங்க, பட்டம் கொடுத்துட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த நிலைக்கு போயிருப்போம். ஆனால் அவரை ராசிக்கு அதிபதியாக வச்சு ரிஷப ராசிக்காரர்களே, ஏங்க உங்கள் வாழ்க்கை இந்த வாழ்க்கைமா என்னம்மா நீ கிண்டல் பண்ணுறியா, நீ ஒழுங்காக பலனை சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? என்னத்தங்க சொல்கிறது, ஆன்மீகத்தை வந்து எப்படி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கும் புரியணும்னா சகஜமாக பேசுவோமா? ரிஷபராசி உண்மைதாங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக தான் வச்சுருக்கோம். ஏன்னா என்ன, அந்த ஆள் என்னை விட்டுட்டு பக்கத்து வீட்டை பார்க்குறாரு, இந்த தப்பாக நினச்சிக்காதீங்க. இது சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வீட்டில் நல்லா சமைச்சிருப்போம், பிடிக்காது. ஹோட்டலில் அவன் வந்து ஏனோ தானோன்னு சமைச்சிருப்பான், அதை வந்து ருசித்து ரசித்து சாப்பிடுவோம். வீட்டில் அன்பு ஆரோக்கியம்னு என்னென்னமோ போடுவோம். அதெல்லாம் பெருசாக நம்ம வீட்டில் இருக்கவங்க யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த சுக்கிர பகவான் நமக்கு ராசி அதிபதியாக உட்காந்துட்டு மற்ற ராசிக்காரங்களுக்கு நல்லதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. கரெக்ட் தானுங்க? ரிஷப ராசிக்காரர்களே அதை சரி செஞ்சுருவோம், சரிங்களா? சுக்கிர பகவானை நம்ம உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆளை கீழே இறக்கி ஏன்பா இப்படி பண்ணுற அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது, எப்பா சாமி ஒரு நாளாவது எனக்கு நல்லது பண்ணியிருக்கியா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க. பயப்படாதீங்க. ஏப்பா சுக்கிர பகவானே, நீ உங்களோட ஜாதகத்தில் எங்கே உக்காந்துருக்க, இதனால இந்த மாசத்துல நீ என்ன பலனை கொடுக்க போற, வருஷமே முடிய போகுது, இனி எத்தனை நாள் வந்துருச்சு, என்னப்பா பண்ண போற அப்படின்னு நான் கேட்டேங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல அவங்க கொஞ்சம் கடினமாக உழைப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரிக்கு அவங்களோட விதியை நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. முக்கியமாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு அவங்க விரும்பிய வேலையை கிடைக்க செய்ய போகிறாராமா. மாசத்துடைய இறுதி நாளில் கொஞ்சம் உங்கள் வாயை மட்டும் கட்டுப்படுத்த சொல்லுங்களேன்னு சொல்கிறாரு. பேச்சை வந்து கட்டுப்படுத்தணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அப்படின்னா அவனுக்கு கொடுத்த வேலையை நான் காலி பண்ணிடுவேன். அவன் வந்துட்டு வாயை அடக்கிட்டு இருந்தா அப்படின்னா உயர் அதிகாரிகள் கிட்ட ஒத்துழைப்பை ஏற்படுத்தி தான் நான் வந்துட்டு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் வாங்கி கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய வாயால் உயர் அதிகாரிகள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வேலைக்கு பாதிப்பு வருங்க.
கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்க சொல்கிறாரு. ஸோ சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கவும் போகிறாரு, கொஞ்சம் கவனமாகவும் இருக்க சொல்கிறாருங்க. அதெல்லாம் இன்னும் என்னான்னு தெளிவாக பார்க்கலாம். ஸோ நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன உடனே சொல்லுன்னு கேட்டீங்க. அப்போனா இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாமா? அதை பொறுத்து தான் நான் உன்னோட வீடியோவை பார்க்குறதா பார்க்க வேணாமாங்கிறது முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. சிலர்கிட்ட வந்து பேச முடியாமல் ஒரு சிலர் வந்து மென்று முழுங்கிட்டு கொஞ்சம் மறைச்சு சிலர்கிட்ட கை கட்டி உம்முன்னு இருக்கக்கூடிய காலங்கள்லாம் இருக்குங்க. ரிஷப ராசி இந்த மாத கிரகங்களினுடைய மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள் அதன்படி பார்க்கும்போது மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. அவர் கூடவே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு கடக ராசி வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. உங்களுக்கு இருந்த கெட்டது எல்லாமே முடியுதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் இருக்கார்ல இந்த சுக்கிர பகவான், அவர் வந்து பல நல்ல பலன்களை தரப்போறாரு. பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாமே மீண்டும் சேர வைக்கிறாரு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அஞ்சு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரப்போகுதுன்னு. அதில் முதல் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். ரெண்டாவது முக்கியமாக சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க இருந்துச்சு இல்லையா, அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். விருந்தில் கலந்துக்குவீங்க. கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு மனசுக்கு நிம்மதி ஏற்பட போகுதுங்க, மகிழ்ச்சி ஏற்பட போகுது. உங்களுக்கு சாதுரியமான பேச்சினால வெற்றி கிடைக்க போகுது. தோல்வியை சந்திச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த நாலாவது விஷயம் அது நடக்க போகுதுங்க. அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம், அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா தேக ஆரோக்கியம், அதாவது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த கஷ்டங்கள் விலகி உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. ஸோ இந்த அஞ்சு விஷயத்தை தீர்வாக வச்சுக்கிட்டு பலன்கள்னு பார்த்தோம் அப்படின்னா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிக்கல்களை சந்திச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, ஸோ அதற்கு ஒரு தீர்வு வரப்போகுதுங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களுடைய சுகாதிபதி சூரியனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்கள் ராசியில் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர்னு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் எல்லாமே இது நடக்கணும்னு சொல்லலைங்க, ஒரு சிலருக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. இதனால சின்னதாக வந்துட்டு ஏதாவது நீங்கள் உடலில் உபாதைகளை உணர்றீங்க அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை பெற்று சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு உடனடியாக ஒரு தீர்வாக இருக்குங்க. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் உங்களுக்கு இத்தனை நாளாக முட்டுக்கட்டைகள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே நீங்க போகுதுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் போக நேரிடலாம். அதுவும் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்குங்க. இதை தொடர்ந்து உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. அடுத்ததாக உத்தியோக தொடர்பாக இடமாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க.
உங்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சண்டை போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு சண்டைக்காரங்களை பார்க்கவே முடியாது. அதனால தான் சொல்கிறேன். அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி பெண்களே உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்கள் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து போனவர்கள் கூட உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பக்குவமாக பேசி நடந்துக்கோங்க. நட்பு வட்டாரத்துலேயும் சரி, உறவுக்காரர்கள்கிட்டையும் சரி, அதுதான் உங்களுக்கும் நல்லது கூட. அடுத்ததாக எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரிங்க, அதுக்கு வந்து சாதகமான பலன்களை பெற்று வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு விஷயம் எடுத்து எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அது வந்து உங்களுக்கு நல்ல முடிவு கொடுக்குமா, இல்லை அதுக்கு ஏதாவது ஆப்போசிட்டாக நடக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குனீங்க அப்படின்னா, பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் மஞ்சள் வஸ்திரம் சாப்பிட்டு சொல்கிறேங்க, ஓகேங்களா. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னா செல்வம் சேரும், மனசில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. சந்திராஷ்டமம் நாட்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கனாலும் பொறுப்போடு செய்யுங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போதும் வார்த்தைகளை விடும்போதும் கொஞ்சம் கவனம்.